ஏவிஎம் ஸ்டூடியோ நிறுவனம் மூடியாச்சு, ஜெமினி ஸ்டூடியோ மூடியாச்சு, சௌத்ரி ஊரை விட்டே போயிட்டாரு, குஞ்சுமோன் என்ன ஆனாருனே தெரியல, ஆஸ்கார் ரவிச்சந்திரன் அட்ரஸையே காணோம். இப்படி தயாரிப்பு நிறுவனங்கள் காணாமல் போய்விட்டதால் இப்போதுள்ள விவரம் தெரியாத இளைஞர்களே தயாரிப்பாளர்களாக ஆயிரம் கோடியுடன் வந்து விட்டார்கள். இவர்கள் ஆயிரம் கோடி ஐம்பது கோடியில் படம் எடுப்பது பிரச்சனை அல்ல. இவர்களுக்கு அந்த பணம் ஏது? udhayanithi யின் நண்பர் என்ற தகுதிதான் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். இதற்கிடையே டெல்லி சென்ற முதல்வர் ஸ்டாலினுக்கு டெல்லி தகவல்கள் இடியை இறக்கியுள்ளது. ஆமாம், அமலாக்கத்துறை பதிந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்கு கெஜ்ரிவாலுக்கு எதிராக திரும்பியுள்ளது. டெல்லி தேர்தல் பிரச்சாரத்தின் போது பொய் வழக்கில் என்னை கைது செய்தது பாஜக, நான் குற்றமற்றவன் என்பதை தேர்தலில் வென்று மக்கள் மன்றத்தில் நிரூபிப்பேன் என்றார் கெஜ்ரிவால். ஆனால் அவர் போட்டியிட்ட நியூ டெல்லி தொகுதியில் கூட அவரால் வெற்றி பெற முடியவில்லை. தேர்தலுக்கு பிறகு கெஜ்ரிவால் குற்றவாளிதான் என மக்களே தீர்ப்பளித்து விட்டனர். எம்எல்ஏ பதவி கூட இல்லாத நிலையில் கெஜ்ரிவால் மக்களை சந்திக்க தயங்கி வருகிறார். கட்சி ஆரம்பித்த சில மாதங்களிலேயே டெல்லியில் ஆட்சியை பிடித்த ஆம் ஆத்மி குறுகிய காலத்தில் தேசிய கட்சி அந்தஸ்தையும் பெற்றது. அப்படி உயரத்தை தொட்ட கட்சி காணாமல் போய்விடுமோ என்ற கேள்வி ஆம் ஆத்மி தொண்டர்கள் மத்தியில் தற்போது எழுந்திருக்கிறது. இந்த கேள்விக்கு கெஜ்ரிவாலின் அடுத்த நகர்வுகளே பதில் சொல்லும். டெல்லி சென்ற முதல்வர் ஸ்டாலின் அங்கு கெஜ்ரிவால் நிலைமை குறித்து முக்கிய நிர்வாகிகளிடம் பேசியிருக்கிறார். அப்போது அவர்கள் விரைவில் ஆம் ஆத்மி கட்சி கலைந்துவிடும், கெஜ்ரிவாலால் மதுபான ஊழலிலிருந்து தப்பிக்கவே முடியாது என கூறியிருக்கிறார்கள். இந்த தகவலை கேட்ட திமுக தலைவருக்கு சற்று அதிர்ச்சிதானா? அதே போலதான் தற்போது தமிழக சூழ்நிலையும் உள்ளது என கூறியிருக்கிறார்கள். மேலும் இடம் பொருள் ஏவல் தெரியாமல் இஷ்டத்துக்கு நடந்து கொள்ளும் விதம் முதன்மையானவரை ரொம்பவே சங்கடத்தில் ஆழ்த்தி இருக்கிறதா. முதன்மையானவர் டெல்லிக்கு போயிருந்த நிலையில் வாரிசு இங்கிருந்து வீராவேசம் காட்டியதும் சங்கடத்திற்கு காரணமா? ஏற்கனவே டெல்லியின் சாதக பாதகங்களை கண்டறிந்து சொல்லச் சொல்லியிருந்த சீனியர் புள்ளிகளும் சொதப்ப முதன்மையானவரின் மொத்த கோபமும் வாரிசின் பக்கம் திரும்பிவிட்டதா? ஏற்கனவே வாரிசின் பேச்சை கேட்டு இல்லத்து புள்ளி ஒருவரை ஒதுக்கி வைத்திருக்கும் நிலையில்தான் இவரின் நண்பர்களின் ஆட்டம் அதிகமானதா? எல்லாம் சேர்ந்து வாரிசுக்கு எதிராக முதன்மையானவரை ரொம்பவே ஆத்திரப்படுத்தி விட்டார்களா? ஏனென்றால் டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்ததாக அமலாக்கத்துறை சோதனை நடத்திய நிலையில் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. இந்த நிலையில் வழக்கை தொடுத்த டாஸ்மாக் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மீது புதிய சோதனையோ அல்லது நடவடிக்கையோ எடுக்கக்கூடாது என்று மட்டும்தான் உச்சநீதிமன்றம் தடையாணையில் கூறியுள்ளது. ரத்தீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் ஆகியோரின் மீதான விசாரணைக்கு தடையில்லை என கூறியிருக்கின்றனர். ஏற்கனவே ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் ஆகியோர் தலைமறைவாக இருப்பதாக சொல்லப்படும் நிலையில் அமலாக்கத்துறை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க எந்த தடையும் இல்லை என்பது இந்த உத்தரவில் தெரிய வந்துள்ளது. இதுகூட தெரியாமல் இடி மோடி என வீரவசனம் பேசியுள்ளது திமுகவினரை கடுப்பேற்றியுள்ளது.
இந்த நிலையில்தான் ஆகாஷ் மற்றும் ரத்தீஷ் சென்னை வரவுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. அமலாக்கத்துறையும் தயாராகிவிட்டார்கள் கோபாலபுரத்தை நோக்கி என்கின்றது டெல்லி வட்டாரங்கள். மேலும் இந்த வழக்கு சிபிஐ வசம் செல்லலாம் என கூறப்படுவதால் ஸ்டாலின் தரப்பு ஷாக்கில் உறைந்திருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.